வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? ஐயோ, நான் வேற அட்டை வச்சுருக்கேன். எதுக்குன்னா இங்கே ஈத்தோட தாங்க முடியல, அதனால தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா கறி குழம்பு. ஞாயிற்றுக்கிழமைனாவே நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து கறி எடுத்துரும் குழம்பு வைக்க. எல்லா நாளும் மீன் கீன் வைப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயல்குடியில் போய் வெள்ளனே கறி எடுத்துட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சோறு வந்து அடுப்பில் கிடக்கு. அந்த சோறை இப்போ வடிச்சோன்னு குழம்பு வைக்கிறதுக்காக நான் தக்காளி வெங்காயம் வெட்ட போகிறேன். அவன் வந்து கறி வெட்டி கழுவ போகிறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஜெஸ்கின் தான் வைக்க போகிறாங்க. ஏன்னா கிண்ட முடியல, கையெல்லாம் வலிக்கிறதுனால இன்னைக்கு ஜெஸ்கின் குழம்பு வைக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் தேங்காய்லாம் அரைச்சி குழம்புக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. சோத்தை வடிக்கிறோம், டக்குன்னு குழம்பு வைக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்தோட கறி குழம்பு சாப்பிட்றோம். என்ன 7 ரூபாயா 9 ரூபாயா ஆயிட்டாங்க.
9 ரூபா தானே கிடைச்சி.
7 ரூபா. நீங்கள் சொன்னீங்க சொல்றீங்க ஜனியை தாச்செல்லாம் டயத்துக்கு தர்றாங்கன்னு. ஜனியை தச்சி வந்து இங்கே ஒரு வாரம் தங்கச்சி செத்துருவாங்க. என் மனசுனால முடியாதுடா. ஒரு ஒரு அளவு
இரு, ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறேன்.
தண்ணியை வீணாக்குறது.
தண்ணி ஊற்றி அடிச்சுட இல்லை, இப்படி குளிச்சுக்கிட்டே
ஆமாம், இந்த இங்கே அடிச்சு விடணும். அப்போதான் கொஞ்சம் நல்லா வெக்க தெரியாமல் இருக்கும். வெயில் அடிக்குது.
எல்லாம் பேசக்கூடாது.
அம்மா வேலை பார்க்க போறேன்.
எல்லாம் இன்னும் நிறைய இருக்கு.
அடியே கட்டச்சி நில்லு வேண்டி பயப்படுறாடி.
ஒன்றும் முடியாதா?
எதுக்கு பயப்படுற?
கொழுப்பு சூப்பரா இருக்கு குழம்பு.
இப்போ அவனை எங்க எடுத்து போறீங்க? அம்மா இந்த இதுல வெங்காயம் கிடக்குமா?
தண்ணி எனக்கு போட்டு வச்சுட்டாங்க.
சரி பா.
அம்மா இதுல வெங்காயம் கிடக்கு.
சைனாவோட நல்லா தான் இருக்கு. ஆமா,
இதுதான் இந்தியா ட்ரெண்டிங் அடுப்பு.
ஒரு ராக்கெட் அடுப்பு.
அடுப்பு பாரு.
இந்தியாவில் ஏவுகணம் செய்யும் எங்கே இருக்கிறது?
பரம்பரையான
சிவகாசி, உங்களுக்கு கூட தெரியுமே. புகையுள்ள அடுப்பு.
என்ன கிளாஸியா பாடம் முடிஞ்சா?
இருக்கால.
அதை இறக்குறாங்க சரி, அதுல உள்ள விதையை எடுத்து போனா எப்படி
காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
வாங்க வாங்க.
இங்க இங்க திரும்ப அப்படியே வாங்க,
சட்டி மட்டுமா காஞ்சு.
காலையில
ஏதா டக்குன்னு அலசுங்க.
அவன் அலசட்டு விடுங்க, கழுவி கொண்டு வரட்டும்.
இப்போ ட்ரெஸ் மாத்தணும்டா போய்.
அப்படியே இப்பதான்டா மாத்துச்சு.
நான் ஃபுல்லா கலந்துட்டுறா பப்பாடு பார்த்து கிளியா இருக்காரு.
பட்டை வகை வெங்காயம்.
பெரிய கழட்டி, பெரிய கழட்டி.
ஆமையா, நிலம் குத்தம் நின்றுக்கிட்டு அடிக்க.
பாரு.
நீங்க ஏதாவது போட்டு
அம்மா வாரம்
வெங்காயம் எல்லாம் வதங்கட்டும். உட்கார்றதுக்கு ஏதாவது இருந்தா உட்காருங்க. நான் என்னடா பண்ண முடியும்? போய் தொலை எங்கிட்டு.
அப்புறம் போக முடியாது.
இந்த சட்டில தண்ணி வச்சுக்கல.
இரு வரேன். ஏன் எடுக்கலையாக்கும்? ஏம்மா அவளுமா?
இவன் கிடக்கான், இங்கே இருக்கான்னு.
ஓடியா ஓடியா ஓடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்.
ஆ உனக்கு தரேன்.
அனிச்சு நிற்காம விளாண்டுக்கு இருக்காரு அவரு. அப்படியா?
ஆ தரேம்மா, உங்களுக்கு தரேம்மா.
இந்தா ஏய், நான் 5 ரூபா கொடுத்தா அஞ்சையும் ஒரே மாதிரி வச்சிருக்கேன்.
நான் அவட்ட கொடு, அவ கையில போட்டு நான் சொல்லும் போது வந்து தட்டுவா. நீ வா,
கையில கொடுன்னு சொன்னா தட்டோட கொடுத்துட்டேன் பாத்துக்கு.
தட்டிடுவோம்.
ம்.
சரி வா வா.
இந்தா.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
வா பார்த்தா வா.
தயிர் வெங்காயம் போட முடியல இன்னைக்கு.
அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
உண்மையாவா?
இன்னைக்கு கறி குழம்புக்கு தயிர் வெங்காயம் வைப்போம்.
அடே
நான் அங்கெல்லாம் இருக்கும் போது அம்மா தயிர் வெங்காயம் வச்சிருவாங்கடா கறி குழம்பு வச்சா. இங்க முடியல, ஏன்னா குழம்பு வைக்கும் போதே அப்பான்னு ஆயிருது.
ஏன் ஆஃப் பண்றா?
இல்லைங்க தயிர் வெங்காயம் வைக்க.
அத்தாச்சி காசு வேணுமா?
அவங்க புள்ள பார்த்து பயந்துட்டு.
நீ என்ன சுமித்ரா?
போடு போடு பாப்பா, கறி குழம்பு பொடி அப்படித்தான் போடணும்.
இங்க பாரு,
இந்திய
வேற லெவல்ல போடுறா அவரு.
கேமரா மறைச்சு வச்சு,
என்னது கேமரா ஒரு தட்டை வச்சு போட்டேன்.
கேமரா மறைச்சு போட்டு
கறி தூக்கி தட்டுக்கலாம் கிளாசியா, கறி தூக்கி தட்டு.
கறி எப்படி தட்டுவ?
தூக்கி தட்டுனா இப்படி இங்கே தட்டிவிடா, அப்படி தட்டிட்டா
இங்க இருந்த மெதுவா ஆனா மண்ணுன்றோம்.
அந்த வந்து வெளியே ஒளிஞ்சிருந்துச்சா? நான் ஹெல்ப் பண்ண வாய்க்கின்ற.
வேண்டா கேட்காத பண்ணு, தெரியாம கேட்டுட்டேனே, வேண்டாம்னு சொல்லுன்னு நான் நினைச்சேனே. ஐயோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா பொடி, உங்கள் வீட்டு மசாலா பொடி. நீ கண்டிப்பாக வேணும்னா கேளுங்க, நாங்கள் நம்பர் தரோம். இப்படி தான் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ பொடி. நம்ம உங்கள் மீனவன் மசாலா பொடி இல்லாமல் நம்ம வீட்டில் சமையலே கிடையாது. பிரியாணியை தவிர எல்லாத்துக்கும் போடுவோம், எல்லா குழம்புமே பண்ணலாம் இந்த பொடியை வச்சு.
அப்படி இல்லைக்கா அது சமையலே கிடையாது.
சரி,
லெமன் எதுக்கு தான் பச்சை கலர் போதுமில்ல. தேவையான உப்பு தேவையில்லாத உப்பு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ,
கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டா.
கரெக்டாக போட்டினா தேவையான அளவு, நிறையா போட்டினா தேவையில்லாத குழம்பு.
அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியலையே அது எவ்வளோ போடணும். நான் கரெக்டாக சொல்ல மாட்டேன். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நம்ம எப்படி போடுறது?
தெரியாது, எனக்கும் தெரியாது, கொஞ்சோண்டு கறிக்காண்டி. அதுக்கப்புறம் குழம்புக்கு திரும்ப அடுத்து தான் போடுவேன் நான்.
இது ஒரு ஆள் கேட்ட கேள்வி, எதனால உன்ட்ட கேட்டேன்.
ஒரு ஆளா? யார் அது?
மூடி வச்சிருவோம்.
ஆமாம், அதெல்லாம் மூடி வச்சேன்.
அப்படி யாரும் நடந்துக்க மாட்டாங்க.
இப்பவே 4 பீஸ் எடுத்திருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கிண்டிடுவியா?
தண்ணி தூக்கி ஊற்றுறது தான் அடுப்புக்கு. ராசி தூக்கி ஊற்று.
குடிக்கிற தண்ணியா அந்த இதில் உள்ளது? ஆ
அது குழம்பு தண்ணி ஊற்று ஊற்று ஊற்று.
ஊத்திருமா? அந்த தண்ணி இல்ல, அது சோறு.
இதான் இதான்.
ஆ தண்ணி ஊற்றிக்கிறீங்க.
தண்ணி அது அது ஃபுல்லாக ஒரு சட்டி நிறைய ஊற்றணும், அப்புறம் தான்.
ஏன் உங்களை ஊற்ற சொல்ல நீங்கள் எங்கே இருக்கீங்க?
சரி, நம்ம அப்புறம் கறிக்கு நம்ம உப்பு போட்டோமா, இப்போ குழம்புக்கு போட்டுக்கலாம்.
நீ பதிவை சொல்லியே.
அப்படியா? சரி. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கமெண்ட்ல வந்து நிறைய பேர் இது தண்ணி குழம்பு தண்ணி குழம்பு சொல்லிக்கிட்டே இருக்கிய. நாங்கள் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு கட்டியாக வைப்போம். அது வந்து கிரேவி டேஸ்ட்டுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு மெத்தடை இப்படி தான் இருக்கும். இது ஒரு குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும்.
வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும் சார்.
இப்போ எப்படின்னா பாத்திரம் பண்ணுற கழுவணும்னா கழுவ
இது கறி குழம்பு தண்ணி குழம்பு.
அதே இந்த மாதிரி வச்சா தான் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.
தேவையில்லைல்ல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா கறி குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், கிரேவினா கட்டியாயிடணும்.
உப்பு இல்லையா?
ரெண்டுக்கு நடுவில் இருந்தால் ஏதாவது குறை சொல்லுவாங்க.
இப்போ போடுறது காலி அது எல்லாம் கரெக்டா நல்லா இருக்காது.
அதனால கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு விட்டாதான் நல்லா நிறையா ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த கறிக்கஞ்சி அடிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் என்னது கிரேவி யாராவது சொல்லியிருக்காங்களா? கறி குழம்பு அப்படி கொஞ்சம் தண்ணி மாரி வச்சு அதை நிறையா ஊற்றி அப்படியே பெண்ணஞ்சு அடிக்கிறது தான் கறி கஞ்சி.
அதான் நல்லா புரிஞ்சுட்டா அக்கா இருக்கா இல்லையா?
சாயந்தரம் மயிரணி.
குழம்பு வச்சுட்டு தேங்காய், நம்ம ஊரில் தேங்காய் இல்லாத குழம்பே கிடையாது.
ஏக்கா அவன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சத்தம் இல்லாத பாத்திரம் எப்படா எடுக்கும் நீ? இல்லையா? எந்த பாத்திரத்தையும் வேணா சத்தம்.
நம்ம அப்படியே அடுப்பில் போட்டோம்னா அந்த குழம்பு காஞ்சு கொஞ்சம் லைட்டாக வற்றி குழம்பு ரெடி ஆயிடும். இதுவே இந்தா கறி குழம்புக்கு இன்னைக்கு ஸ்பெஷலாக தயிர் வெங்காயம் ரெடி ஆயிருக்கு. போதும் போதும். பார்த்தீங்கன்னா குழம்பு வேலை முடிஞ்சிட்டு அடுப்பில் குழம்பு கிடக்கு. இருந்தாலும் இங்கே எல்லாருக்கும் செம அவசரம்.
அட மண்ணு குமிங்கடா, மண்ணு குமிப்பீங்களா?
நல்லா அவசரமாக இருக்கு.
எக்ஸ்பெஷலி இவர்
என்னையும் பாருங்க.
பசிக்குது.
சொல்லிக்கம்மா.
52 பெரிய தட்டு.
இன்னும் பெரியது எடுத்தாங்க.
ஃபோட்டோ எடுத்த மாதிரி
நீங்கள் வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் போட்டு நடுத்துருவேன் அதுலேருந்தே.
சாப்பிடுங்க.
பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு பேர் மட்டும்
ரேட்டையா பாப்பா கூப்பிடுங்க.
சூடா இருக்கியா? அவருக்கு மட்டும் ஆறுல சோறா கொடுக்கிய.
என்னடா இப்படி சொல்ற? உள்ளதாண்டா இருந்துச்சு.
தயிர் வெங்காயம்.
என்ன எப்படி இருக்கு?
பொட்டு வச்சா.
எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சரி.
சுமித்ரா, வீடு இருக்கும்போது இந்த கம்பு குச்சி நவட்ட சொன்னேன்ல, இடஞ்சலா இருக்குன்னு.
இவ்வளோ சீரியஸாக எப்படி ஒரு காமெடி பேசி முடிச்சிடுறியே. நான் தேடுறேன் கேமராவில் வீடியோ எங்கடா இருக்கா முக்குச்சு.
நான் அன்னைக்கே சொன்னேன், விளக்கமாரில் குச்சி கம்மியாக இருக்கு, ரெண்டு எடுத்து சொருவி வைன்னு.
இங்கே இருங்க. இவன் அவங்கள
அதையும் கேட்க மாட்டேக்க.
இல்ல இங்க
சித்திரவதையாக இருக்குங்க. அது கவர் ஆயிட்டு நான் உங்களை எடுக்கணும்.
சாப்பிடுங்க.
நடுவில் எனக்கு வெங்காயம் யாரு?
சாப்பிடுங்கம்மா.
சரி. ஏய் இத்தாச்சி, பாத்திரம் வைக்கிற பொம்பளைய வந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு சோத்தை கொடுத்து குடும்பத்தோட அனுப்பி வைங்க.
என்ன
மடியில உட்கார வச்சு சோறு கொடுத்துருவியோல, ஏமா சோத்தை கொடுத்து அனுப்பி வைங்க.
ஏன் அந்த பிள்ளை எதுக்கு எடுத்தாலும் வெளியே உள்ள பிள்ளை வெளியே உள்ள பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு தொண்டையை கடிக்க போறா. ட்ரெஸ் எழுத்து முடியாங்க வாரிய ஒரு பக்கமா.
இந்த
இதானிய கடைசி சைஸ். இதே இந்த பிள்ளைக்கு சின்னதா இருந்தா நான் எங்க போய் இதான் மொதல் சைஸ்.
இதுக்கு சின்ன வயசு கிடையாது.
ஏய், எனக்கு டவுட்டா இருக்கியா, ஆஸ்பத்திரியில ஏதோ மாத்தி திட்டுட்டான்னு
நான் 8 வருஷம் தான் இருக்கேன்.
சைஸ்
நினைக்கிறேன்.
அது டவுட்லாம் கிடையாது, கன்ஃபார்மு.
55 சைஸ் யார் கூடுவாங்கம்மா?
இல்லை ஏன் சொல்றேன்னா, தலை உப்புற தான் டிவி பார்க்குது,
ஒரு நாள் ஒரு வயசு பிள்ளை கூடுவா.
ஆமா,
கால் உயர இருக்கு, தலை எப்பவும் கீழே இருக்கு. அதான் எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு.
கீழே வச்சுதான் டிவி பாக்குது.
ஆள் சேப்பு தான் டவுட்டு கிளப்புதுன்னா மெத்தடும்
அன்னைக்கு சியான்சி அப்படிதான் தரையில மண்டையை குத்த வச்சு சோஃபா மேல காலை போட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கானா.
தானா பேசுறோம்.
சியான்றவங்க சியான்சி.
கியான்சி
அன்னைக்கு ஒரு நாள் இந்த அங்க வச்சு நான் வீடியோ எடுத்தேன்.
எல்லாம்
ஓடியாங்கடிமா, சாப்பிட்றியலா?
ஆறிட்டோம் மாமாக்கு.
ஆறு. ஆமா, அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆற வச்சாச்சு.
அதான் வேமா சாப்பிட்றாப்புல போல.
இந்தா இவங்களுக்கு அந்த லூசுக்கு
நல்லா கரண்டி.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கறியா
ஆமா,
சித்தி சைனா இங்கிட்டு வாமா.
ஜெஸ்கிளீன் அவங்க கையில வச்சுக்க தட்டை அப்படியே கொடு.
சூடு பிடிக்கும் சூடு பிடிக்கும் சொல்லுவல, சூடை வடி தெரியல இப்போ.
சூடு பிடிக்கும், அதுக்காண்டி
தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சாப்பிடணும்.
அப்படி அப்படி இல்லடா, சோறுன்றதை
ஆரோக்கியம் சாப்பிடக்கூடாது.
எல்லாரும் நீ ஆட்டுறிய வீடியோ பத்தி என்னை திட்டுவாங்க.
எங்க தாத்தா சொல்லுவாங்க, சோறுன்றதை இப்படி அள்ளி தின்னதான் வயிறு நிறையுமா, சரியா?
எங்க பப்பாலாம் வாயில போடும்போது புகை வெளியே வருமா?
இப்படி இப்படி தின்னாதான் வயிறு நிறையாதான்.
ஏ நம்ம தாத்தா சாப்பிட்டு நீ பாத்திருக்கியா? சூசராஜ் பிள்ளை எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா?
வாய் வெளியே புகை வெளியே வரணும் சாப்பிடும்போது.
புகை கப்பு கப்புன்னு விடுவாங்க.
வாய் வெளியே போக வரும்னா பீடியை குடிச்சாதான் வாய் வெளியே போக வரும்.
நான்
பாரு கங்கலத்துக்கு வாயில நல்ல போக வரும்.
நான் முடிச்சு விடுவேனா?
அதில் மண்ணு இருந்துச்சுடா, மூஞ்சி ஃபுல்லாக அள்ளி போட்டுடலாம்.
என்னோட அக்கா
பசி எடுத்தா
அந்த போதுமா? இதுக்கு மேல இல்லை.
எங்க
அக்காடா.
தங்கச்சி வா. இதுக்கு மேல அப்படிதான் சரியா?
மித்ரா.
எல்லா ஞாயிற்றுக்கிழமை மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பாக முடிந்தது. நல்ல கறி சாப்பாடோட.
எக்ஸ்ட்ரா அன்னைக்கு தயிர் வெங்காயம் வச்சோனா.
ஆமா, போன ஞாயிற்றுக்கிழமை
சைனா எப்படி இருக்கு சாப்பாடு?
தாடா என் பிள்ளைக்கு.
சூப்பராக இருக்கு.
சைனாவுக்கே சூப்பரா இருந்துச்சா?
வெங்காயம் இல்லை, இப்ப வெங்காயம் இன்னைக்கு.
டாடா பாய்.
நீங்க தான் சொல்லுங்கப்பா, உங்க ஃபேன்ஸ் வெயிட்டிங்ல இருப்பாங்க.
வெயிட்டிங்க
ஏ இல்ல, இதான் உங்களுக்காக. நீ தான்
உங்களுக்கு.
சொல்லுங்க. உங்களதான்
உன்னைய தாண்ட பேச மாட்டியா?
பசி பேச முடியாது.
பாத்துக்கிறீங்கப்பா, நிறைய பேர் அவனுக்காக கமெண்ட் பண்றியே, பேச மாட்டேன்னு சொல்லிட்டான். போங்க, பாய் சொல்லுங்க எல்லாரும் கோரசா.
அம்மாக்கு சோறு வாங்கி
வேற அவனுக்கு எதுவும் கேட்காதீங்க அவனை இனிமே.
சோறு போட்டு கொடுங்க.